ஒழிக்கணும். அதை மட்டும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். வேற ஏதாவது கேள்வி இல்லை.
சார், திருமாவளவன் அவர்களுடைய அந்த வழக்கறிஞர் தாக்கப்பட்ட விவகாரத்துல அவர் முறைச்சாரு, அதனால ரெண்டு தட்டு தட்டினாங்க அப்படின்ற மாதிரி திருமாவளவன் அதுக்கு கருத்து சொல்லியிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அது தெரியல எங்கள் அண்ணன் இதில் நான் ஒன்றும் எனக்கு கருத்து இல்லை, அது ஒன்றும் கருத்து இல்லை. அது எங்கள் அண்ணனை முறைச்சா நானே அடிக்க தான் செய்வேன். இப்போ நீங்கள் எங்கள் அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன். அது தவறாக சரியான்னு தெரியல, எனக்கு தெரியல. நீங்கள் நினைக்கிற மாதிரி அது அந்த இடத்துல போய் நம்ம கருத்து சொல்கிறதுக்கு இல்லை. அது குடும்ப சண்டையாக மாறிடும். வேறு ஏதாவது சொல்லுங்கள்.
சார், தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள் விவகாரத்துல காவல்துறையினர் அதிகமா கொண்டு வந்து அவங்க மனு கொடுக்க வந்தா கூட கைது பண்றது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அவங்க எல்லாம் வந்து
தங்கச்சி, நீங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டீங்க. நீங்கள் இந்த துப்புரவு பணியாளர்களுடைய வேலையை தனியார் முதலாளிகளுக்கு கொடுத்து எங்களை ஒப்பந்த குழுகளாக மாற்றுறது முடிவெடுத்துட்டீங்க. அதிகாரம் வலிமையாக இருக்கும்போது எளிய மக்கள் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. எங்களால் எதுவுமே பண்ணி சா இது பண்ண முடியாது. அப்போ நாங்கள் போராட வரும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அந்த கோரிக்கையை ஏற்காமல் பத்து நாள் பதினஞ்சு நாள் வெயிலில் போடுறீங்க, எங்களை பட்டினி போடுறீங்க. அது மக்களுக்கான அதிகாரம்னா மக்கள் வீதிக்கு வர வைக்காது. வீதிக்கு வந்து கோ போராடுற நிலைமை வந்தால் உடனே அதை கேட்டு தலையிட்டு தீர்வு காணும். இது மக்களுக்கான அதிகாரம் இல்லை, முதலாளிகளுக்கான அதிகாரம்ங்கிறத திரும்ப திரும்ப அவங்க நிரூபிக்கிறாங்க. நீங்கள் இதிலேயே திருப்பி திருப்பி இதை கேள்வி கேட்டிருக்கீங்க. நீங்கள் அதை எதிர்த்து கிளர்ச்சிக்கு வரணும். அதான் இங்கே இருக்கிறது. ஒரு துப்புரவு பணியாளரை கூட தன்னகத்தை வச்சுக்க முடியல. இப்போ என்ன, இப்போ காவல்துறையை கொடுக்காதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இராணுவத்தை கொடுத்துருச்சு, நூறு விழுக்காடு அந்நிய முதலீடு வந்துருச்சு. காவல்துறையை கொடுக்காதுன்னு நினைக்கிறீங்களா? அவங்க தான் நல்லா உங்களை பராமரிச்சுக்குவாங்க, நீங்கள் போங்க. இன்னும் பத்து வருஷம் இவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா கதையை முடிச்சு விட்ருவாங்க. எல்லாம் போயிடுச்சு. கல்வி, ஆசிரியர்கள் முதலாளிகள் தனியார் முதலாளிகளினுடைய பணியாளராக மாறிட்டாங்க. மருத்துவர்கள் தனியார் முதலாளிகளினுடைய பணியாளர்களாக மாறிட்டாங்க. அப்படிங்கும்போது ஒரு முதலாளி இதுக்குள்ளே வரும்போது அவனுக்கு லாப தேவைதான் இருக்கும், மக்கள் சேவை இருக்காது. இந்த யதார்த்த உண்மையை என் அன்பு சொந்தங்கள் புரிந்து கொள்ளணும். அப்புறம் கொடுத்துட்டு அவன் நல்லா வேலை செய்யலை, அது கிடைக்கல இது கிடைக்கலன்னு பேசுறது தப்பு. இப்போ துப்புரவு ப பொறியாளர் பணியாளர்களை கூட நம்ம வச்சுக்கிட்டு துப்புரவு செய்ய முடியல, நாடு குப்பை மேலே தானே ஆகும். நம்ம கேட்போம், ஆந்திராவில் இருக்கிற ஒரு முதலாளி, ஸ்வீடனில் இருக்கிற ஒரு முதலாளி, இந்த மாதிரி முதலாளிகள் வந்து இங்கே குப்பையில் இருந்த தொழிலாளர்களை காண்ட ஒப்பந்தத்துக்கு எடுக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டை சுத்தமாக வச்சுக்கணுங்கிறது அவங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கான்னு பாருங்க. சரி, அவங்க கையிலிருந்து காசு கொடுப்பாங்களா? இல்லை, நம்ம கொடுக்குற பணத்தில் ரெண்டுல ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி, ரெண்டாயிரத்தி எழுநூறு ஒரு மாதத்துக்கு இரநூத்தி எழுபது கோடி இவங்க ஒதுக்குறாங்க. ஒரு கிலோ குப்பை அள்ளுறதுக்கு தம்பி பன்னெண்டு ரூபா பன்னெண்டு ரூபா கட்டணம் போடுறாங்க ஒரு கிலோ. மாநகராட்சி கழிவறை கழுவுறதுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா கட்டணம்னு போடுறாங்க. முந்நூற்றி ஐம்பது ரூபாய் கழுவுறோம்னு போட்டு பணத்தை எடுக்கிறாங்க. அப்போ அது அது அந்த வசூல் வந்து தனியார்கிட்ட போனால் தான் அதை எடுக்க முடியும். அப்போ அரசுக்கிட்ட இருந்தால் அதை செய்ய முடியாது. அப்போ அதனால இந்த இந்த கொடுமையான ஆட்சி முறையை நீங்கள் ஒழிக்காம இதை நம்ம பேசி எந்த பயனும் கிடைக்க போகிறதில்ல. ஒரு துறையில் இருக்கிற துப்புரவு பணியாளர்கள் துறையில் இருக்கிறத நீங்கள் பேசுகிறீங்க. பகுதி நேர ஆசிரியர் பிரச்சனை. இப்போ அவன் என்ன சொல்கிறான், அது பணி நிரந்தரம் பெற்றவங்களுக்கு இருபதாயிரம் போனஸ் கொடுக்குறீங்க, தீபாவளி ஊக்கத்தொகை கொடுக்குறீங்க, எங்களுக்கு ஒன்றும் இல்லை, நாங்கள் அந்த பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரத்தை வச்சுட்டு எப்படி வாழ்கிறதுங்கிறப்ப அது எல்லா துறைகளிலையும் பிரச்சனை, எல்லா இடங்களிலையும் பிரச்சனை, எல்லா துறைகளிலையும் பல லட்சம் கோடி கடன். அது இது ஒரு துயரம்தான். அது வேற
சார், கரூர் விவகாரத்துல இறந்தவங்களை வச்சு அற்ப அரசியல் செய்து தவெக, அதுக்கு அதிமுகவும் பாஜகவும் உடன் நிக்குது, நீதிமன்றத்தை மட்டும் இல்லாம தமிழக மக்களை ஏமாற்ற பாக்குது அப்படின்னு ஆர் எஸ் பாரதி அவருடைய அறிக்கையா கொடுத்திருக்கிறாரு. இது அரசியல் செய்யற விஷயமா எல்லா கட்சிகளும் செய்தா, இல்ல இவங்க சொல்ற மாதிரி அந்த கட்சிகள் எல்லாம் அரசியலாவே மேற்கொள்றாங்க?
இல்லை. கடந்த காலங்களில் திமுக என்ன செய்ததோ அதை இப்போ இவங்க செய்கிறாங்க. இப்போ இவங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூடா தங்கச்சி இப்படி நியாயமாக பார்ப்போம். கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தது கள்ளக்குறிச்சியிலங்கிறது கொழுப்படுத்து போய் குடிச்சு செத்தது, அது குடிச்சு செத்தது. தம்பி விஜய் அவர்களை பார்க்க போனது ஒரு நடிகரை பார்க்க போய் செத்தது. இது ஒரு நாட்டுக்கு ஒரு சேவையோ ரொம்ப அவசியமோ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சுதந்திர தினத்துக்கு விடுதலை நாளை போற்றுவதற்கு எல்லாரும் கொண்டாங்க, அது சிக்கி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு பெரிய இந்த மாதிரி தியாகியை போற போ போற்ற போனாங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு நடிகரை பார்க்க போய் அது சிக்கி செத்தாங்க, அதுவும் தேவையற்றது. ஆனால் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு அப்படி கிடையாது. அந்த மரணம் பதினஞ்சு பேர் செத்தாங்க, பதிமூணு பேர். அதுக்கப்புறம் ரெண்டு நாள் வீட்டில் தேடி போய் சுட்டது பதினஞ்சு பேர் இன்னைக்கு. அந்த மரணம் அப்படி கிடையாது. மக்களின் கிளர்ச்சி, மக்களின் புரட்சி. அங்கே ஸ்டெர்லைட் இருக்கிறதுனால என்னுடைய காற்று நஞ்சாகுது, என்னுடைய நிலம் நஞ்சாகி நீர் விஷமாகி மஞ்சள் தன்மையோடு வருது, நான் வாழ முடியலை, அதை நிறுத்துன்னு சொல்றது வந்து மக்களின் கிளர்ச்சி. அங்கே ஒரு தலைவன் இல்லை, ஒரு கொடி இல்லை, மக்களே ஒருங்கிணைந்து போராடிய போராட்டம் எப்போதாவது வரலாற்றில் வரும். அதை ஏன் துப்பாக்கி சுட்டு படுகொலை செஞ்ச? இது வந்து விபத்து, அது படுகொலை அரசு செய்து. அதுக்கு யார் ஏதாவது பேசுனாங்களா? அந்த வீடுகளுக்கு ஏதாவது ஊக்கத்தொகை கொடுக்கப்பட்டிருக்கா? அந்த வீடுகளில் இறந்தவர்களுக்கு அரசு வேலை கொடுப்பேன், அது கொடுப்பேன், இது கொடுப்பேன்னு ஏதாவது சொன்னதுண்டா? இந்த பாரதிய ஜனதா காங்கிரஸ் உண்மை கண்டறியும் குழு ஓடி வந்ததுண்டா? அப்போ அந்த சாவை வச்சு, அந்த உயிரற்ற உடல்களை வச்சு, அந்த ரத்தம் கண்ணீரை வச்சு இந்த திமுக என்ன பேச்சு? அதைத்தான் இன்னைக்கு இது பேச்சு. இதுல இருந்து நீங்க என்ன தெரியணும்? இவங்களை மொத்தமாவே இந்த துப்புரவு பணியாளர் இன்னைக்கு போராட்டிருக்கான்ல, இவனை வச்சு இவன் கையில ஒரு இது வச்சிருக்கான்ல, அந்த தொடப்ப கட்டையை வச்சு தொடச்சி தள்ளணும். அது தவிர வழி கிடையாது. இவன் மாறி மாறி பேசுவானுங்க. இங்க இருக்கும்போது திடீர்னு புனிதன் ஆயிடுவான், எதிர்கட்சியா இருக்கும்போது புனிதன் ஆயிடுவான், இப்போ ஆளுங்கட்சியா இருக்கும்போது மறுபடியும் என்ன பண்ணுவான்? அதே இது அவர்கள் செய்யவில்லையா, அவர்கள் ஆட்சியில் நடக்கவில்லை. அண்ணா பல்கலைக்கழகம்னு சொல்லுங்க, பொள்ளாச்சி பாலியல் அப்படின்னு.
என்ன நீங்கள் இந்த படுகொலை, இந்த விஜயுடைய கட்சி சாவ சொல்லுங்க, நீங்கள் தூத்துக்குடி, இதுதான் இது நடக்கும். அப்போ நானே கேட்குறேன், இவ்வளோ வேகமாக வர்ற பிஜேபி, இந்த காங்கிரஸ், இந்த சிபிஐ விசாரணை, அந்த நீதிமன்றம் தூத்துக்குடிக்கு மட்டும் ஏன் வரல? ஒரு கேள்விதானே. மனு கொடுக்க வந்த மக்களை சுட சொல்லி உத்தரவிட்டவன் எவன்டா? நல்ல ஆண்மகன் நான் தான். அன்றைக்கு தலைமை பதவியில் இருந்த முதலமைச்சர் தொலைக்காட்சியில் பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேங்கிறாப்புல. அப்போ வேற எவன் சொன்னேன்? போராட்ட வழிமுறையை கட்டுப்படுத்த உங்க எல்லாருக்கும் தெரியும். தண்ணீரை பீச்சி அடிப்பாங்க, தடியடி நடத்தி கலைப்பாங்க, கண்ணீர் புகை குண்டுகளை வீசி கலைப்பாங்க, மீறினா இடுப்புக்கு கீழே சுடுவாங்க. ஆனால் கழுத்தில் குறிபார்த்து சுடுற உத்தரவை கொடுத்தவன் எவன்? நெஞ்சில குறிபார்த்து சுட சொன்னவன் யாரு? மனு கொடுக்க வந்த மக்கள் கலவரம் தான் செய்வான்னு முன்கூட்டியே எப்படி கணிச்சேன்? இதுக்கெல்லாம் பதில் இருக்கணும்ல. யார் சொல்லுவா? யார் சொல்லுவா? சரி, அதுக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் எடுத்த நடவடிக்கை என்ன? நடவடிக்கை என்ன தெரியுமா? துப்பாக்கி சூடில் ஈடுபட்ட அத்தனை அதிகாரிகளுக்கும் பதவி உயர்வும் பணியிட மாற்றமும் செஞ்சதுதான். இப்போ கொடநாட்டில் அஞ்சு பேர் செத்துருக்கான். அவன் யாரு? ஆப்பிரிக்காலேருந்து வந்தானா? எவனா இருந்தாலும் மானுட உயிர் தானே. கொன்றுக்கான். யார் கொண்டான்? ஒரு முன்னாள் முதலமைச்சர் வீட்டில் கொலை நடந்திருக்கே, எதுக்காக கொன்றிருக்கான்? ஏன் ஒருத்தருமே பேச மாட்டேங்கிறீங்க? அந்த சாவு சகித்து கொள்ளக்கூடியதா? ஆந்திர காட்டுக்குள்ள எங்களை நாயுடு அவர்கள் சந்திரபாபு நாயுடு சுட்டு போட்டார்ல, மரக்கட்டையை வெட்ட வந்தோம்னு திருட்டு பட்டம் கட்டி கொன்னார் எங்களை. அதுக்கு யாராவது நிவாரணம் கொடுத்தீங்களா? இல்லை கண்டிச்சலா? உண்மை கண்டறியும் உண்மையில மரக்கட்டை தான் வெட்ட வந்தானா? ஏதாவது விசாரிச்சீங்களா? அது அதிகாரங்களின் பிழை, அது அதிகாரங்களின் தவறு. இப்பவே இந்த விஜய் தம்பி விஜயுடைய கட்சி கூட்டத்தில் நெரிசல்ல செத்தது தேர்தலுக்கு ஒரு வருடம் இருக்குதுன்னா பேசியிருக்க மாட்டான் எவனும். இதுதான் சத்தியம். நாலு மாசத்துல தேர்தல் வர போகுதுன்னு அதை பிடிச்சிக்கிட்டாங்க. இப்போ என்ன பண்றது? எதையாவது பண்ணி விஜயை இந்த ஏடிஎம்கே பாஜக கூட்டணிக்கு கொண்டு வந்துடணும்னு வருது. அவரை உள்ள போக விட்டுறக்கூடாதுன்னு ஒரு கட்சியை வேற. இதான அரசியல் இப்போ ஓடிட்டு இருக்கு பத்து நாளா. அதனால அதை விட்டுருவோம். நமக்கு நிறைய வேலை இருக்கு. வேற ஆக்கப்பூர்வமான கேள்வி இருந்தா கேளுங்க. அவ்வளோதானே? நன்றி, வணக்கம்.